ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது சிறப்பா, இதுதான் தலைப்பு. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பலன்களை அனுபவிப்பதற்கும் லக்னாதிபதிங்கிறவர் வலுவாக இருக்கணும். இது நம்ம நிறைய காணொலிகளில் சொல்லியிருக்கோம். இந்த லக்னாதிபதியானவர் லக்னத்தோடு தொடர்பு கொள்றதுங்கிறது எப்படி பார்த்தாலும் அது சிறப்பு தான். அவர் பாவக்கோளாக இருந்தாலும் சரி, சுபக்கோளாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதிங்கிறவர் லக்னத்தை பார்க்கறது ஒரு வித சிறப்பு. இதில் சப்த கோள்களுக்கும் பார்வை வலு உண்டு அப்படின்னாலும் கூட குரு, சனி மற்றும் செவ்வாய் இவங்களுக்கு தான் விசேஷ பார்வை இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே இருக்கிற இடத்துலேருந்து நேர் ஏழாம் வீட்டை மட்டுமே பார்க்கும் தன்மை கொண்டவை. ஸோ அந்த அடிப்படையில் பனிரெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி எங்கிருந்து பார்த்தால் வெகு சிறப்பு, அந்த பார்வையின் சிறப்பு ஜாதகருக்கு நிச்சயம் வலுவை தரும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் விதி, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறது சிறப்பான்னு கேட்டிங்கன்னா சிறப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் பாவக்கோளாச்சே, செவ்வாயாச்சே, சனியாச்சேங்கிறதெல்லாம் அது அப்புறம். முதல்ல லக்னத்தை லக்னாதிபதி பார்க்கிறார். உங்கள் வீட்டை நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுடைய உயிர் உடல் இயங்கக்கூடிய தளம், அதை நீங்கள் பார்க்கிறீர்கள்ங்கிறது ஒரு விசேஷம்தான். இப்போ நமக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டை நம்ம டெய்லியும் வாட்ச் பண்ணுறோம்னா நிச்சயமாக அந்த வீடு நல்லாயிருக்கும். மராமத்து பணிகள் இருக்கும், கரண்ட் பில்லை ஒழுங்காக கட்டியிருப்போம், கூட்டுவோம், சுத்தம் பண்ணுவோம், வீடை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்குவோம், அது வாழ தகுதியுடையதாக இருக்கும் இல்லைங்களா? அதே தான் லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறது. லக்னம் என்பது அவரோட வீடு, லக்னாதிபதி என்பவர் நீங்கள் தான். நீங்கள் உங்கள் வீட்டை வந்து டெய்லியும் பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் லக்னாதிபதியின் பார்வைங்கிறது. எந்த சூழ்நிலையிலிருந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, அது ஒரு வித சிறப்பை யோகத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதில் வெகு சிறப்பு அப்படிங்கிறது சில இடங்கள்லேருந்து லக்னாதிபதி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படி ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய லக்னாதிபதியின் பார்வை எங்கிருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேச லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய்க்கு விசேஷ பார்வைகள் உண்டுங்கிற அடிப்படையில் பார்த்திங்கன்னா இவர் வந்து உங்களுக்கு மகரத்தில் இருந்து உச்சம் பெற்றபடி தன் லக்னத்தை பார்க்க முடியும். இது வெகு சிறப்பு. ஏன்னா லக்னாதிபதி பவராக இருப்பார், அந்த பவரான வலிமையான பார்வையை லக்னத்துக்கும் கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக இருந்து உங்கள் வீட்டை நீங்கள் கவனிக்கிறீங்கிற அடிப்படையில் இது ரொம்ப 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 சிறப்பு. அப்போ மேச லக்னக்காரங்களுக்கு செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் பார்ப்பது என்பது சிறப்பிலும் சிறப்பு. இதில் டூ இன் ஒன் பர்பஸ், லக்னாதிபதி வலுவாயிடுறார், அவருடைய பார்வையும் தீட்சண்யமாக கிடைக்குது அப்படிங்கிறது. அடுத்து அவர் துலாத்தில் இருக்கும்போதும் பார்க்க முடியும். இது ஒரு மாதிரி சிறப்பு தான். ஏன்னா இயற்கை சுபரோட வீட்டில் ஒரு இயற்கை பாவி உட்கார்ந்து ஒரு மாதிரி சமத்துவப்படுத்தப்பட்டு அவருடைய பார்வை லக்னத்துக்கு கிடைக்கிறதுங்கிறது இது ஒரு விதமான சிறப்பு. ம மகரத்தில் இருந்தபடி அவர் பார்க்குறாருன்னா நூறு சதவீத சிறப்பு, துலாத்தில் இருந்தபடி பார்க்குறாருன்னா ஐம்பது சதவீத சிறப்பு, அப்படி எடுத்துக்கலாம்.
அடுத்து கன்னியில் இருந்தபடியும் அவரால் பார்க்க முடியும். ஏன்னா எட்டாம் பார்வை செவ்வாய்க்கு உண்டுங்கிறனால கன்னியில் இருந்தபடி அவர் பார்க்கும்போது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் சிறப்பு தான். ஏன்னா கன்னி அவருக்கு பிடிக்காத வீடு. ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி நின்று தன் எட்டாம் பார்வையை லக்னத்துக்கு கொடுப்பது என்பது பலவிதமான சங்கடங்களும் பிரச்சனைகளையும் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஓகேங்கிறது மாதிரி இருபத்தஞ்சி சதவீதம் தான். இது மேச லக்னத்துக்கு. ரிஷப லக்ன ஜாதகர்களுக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல தான் சுக்கிரன் இருந்தால் பார்க்க முடியும். சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது இந்த இடத்துல அவர் பகையும் இல்லை நட்பும் இல்லைங்கிற மாதிரி ஒரு சமநிலையில் தான் இருப்பாருங்கிறனால இங்கே லக்னத்தை லக்னாதிபதி பார்ப்பது என்பது ஓகே அப்படிங்கிற நிலைமையில் வரும். ஐம்பது சதவீத லக்னத்திற்கான வலுவை பெற்றுத்தரும். இதில் அவர் ஒரு இயற்கை சுபருங்கிறதுனால வேறு பாவக்கோள்களின் தொடர்புகள் இல்லாத நிலையில் விருச்சிகத்தில் உட்கார்ந்து லக்னத்தை பார்த்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சிறப்பு தான். இது ஒன்றும் மாற்று கருத்தே சொல்ல முடியாது. மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல புதன் இருந்தால் மட்டும்தான் லக்னத்தை பார்க்க முடியும். இங்கேயும் ஒரே சூட்சுமம் தான். அவர் ஒரு இயற்கை சுபரின் வீட்டில் இன்னொரு இயற்கை சுபர் அமர்ந்தபடி லக்னத்தை பார்க்கறது. இப்போ புதனுக்கு பொதுவாக ஏழாம் இடம் நிஷ்பலமாயிரும். குருவோட வீடு வந்து அவருக்கு அவ்வளோவா பிடிக்காத வீடு தான். குருவோடைய இன்னொரு வீட்டில் அவர் வந்து நீச்சம் அடைவார். இந்த வீட்லேயும் ஆட்டோமேட்டிக்காக வந்து வலு குறைவுன்னு எடுத்துக்கிட்டாலும் தனுசு ஒரு வித்தியாசமான வீடு, இயற்கையான சுப வீடுங்கிறனால இங்கே இருந்தபடி புதன் உங்கள் லக்னத்தை பார்க்கறத பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதுவும் ஒரு விதத்தில் உங்களுக்கு வலுவை தரும். நாற்பது சதவீத வலுவை லக்னம் பெறும். கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மகரத்தில் இருந்தால் மட்டுமே லக்னத்தை பார்க்க முடியும். சந்திரனுக்கு ஒரே பார்வை தான். சந்திர அதியோகம்ங்கிறது சந்திரனுடைய வலிமையை பொறுத்த நிலையில் இருக்கும். இதில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சனியோட வீட்டிலேயே அவர் இருந்தாலும் லக்னத்தை லக்னாதிபதி பார்ப்பது சிறப்பு தான். தேய்பிறையாக இருந்தோ அமாவாசையை நெருங்கின நிலையிலோ பார்த்தாருன்னா அதை சிறப்புன்னு எடுத்துக்க முடியாது. இப்போ உதாரணமாக சிம்மத்தில் சூரியன் இருக்க சந்திரன் கடகத்தில் இருக்கார், சந்திரன் மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபுல் பவர்ஃபுல்லான ஒரு பௌர்ணமியை நெருங்கி விட்ட நிலை, அதுலேயும் அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தபடியெல்லாம் பார்த்தாருன்னா அது ஆவணி அவிட்டம்ங்கிறது மாதிரியான ஒரு முழுமையான வலுவை தரும். ஒருவேளை கடகத்திலேயே சூரியன் இருந்து மகரத்தில் சந்திரன் இருந்து பார்க்குறாரா, இதுவும் ரொம்ப பெரிய சிறப்பு தான். பௌர்ணமி சந்திரனின் பார்வையை லக்னம் பெறுகிறதுங்கிற அடிப்படையில். அப்போ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியான சந்திரன் மகரத்தில் இருக்கும்போது அவர் நல்ல வளர்பிறையில் ஒளி பொருந்திய நிலையில் இருக்கிறாராங்கிறதா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தபடியாக அவருக்கு இயற்கை சுபர்களின் தொடர்பு கிடைக்குதா, வேறு சுபர் குரு எங்கேயாவது இருந்தபடி பார்த்து அவரை வலுப்படுத்துறாராங்கிறத பார்த்து ஒரு முடிவு எடுக்கலாம். இப்போ ஒரு கடகலக்ன ஜாதகம், துலாத்தில் சூரியன் நீச்சம், நாலாம் இடத்துல சந்திரன், அதாவது லக்னத்துக்கு ஏழுலையும் சூரியனுக்கு நாலாம் இடத்துல, இது வளர்பிறை சந்திரன் தான். இப்போ கன்னியில் அமர்ந்தபடி குரு பகவான் சந்திரனை பார்த்துட்டு இருக்கார். இப்போ குருவின் பார்வையும் பெற்ற வளர்பிறை சந்திரனாக இவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறார் லக்னத்தை. இது ஒரு சிறப்பு. லக்னம் வலுவாக இருக்கிறது, ஐம்பது எழுபது சதவீத வலுவோடு இருக்கிறது அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். இதுவே அப்படியே உல்டாவாக இப்படி எடுங்க. சூரியன் கும்பத்தில் இருக்கார், மாசி மாதம் சந்திரன் மகரத்தில் இருக்கார், கடக லக்னம். லக்னாதிபதி கிட்டத்தட்ட தேஞ்சு அமாவாசை கிட்ட போயிட்டுருக்கார். இது ரொம்ப வீக். விருச்சிகத்தில் இருந்தபடி சனி மூன்றாம் பார்வையை சந்திரனை பார்த்துட்டு இருக்கார், இன்னும் வீக். இங்கே பத்து மார்க் கூட லக்னத்துக்கு கிடைக்காது. புரியுதா உங்களுக்கு? எப்படி பார்க்கிறார்கள் என்பதிலும் சூட்சுமம் உண்டு. சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து கும்பத்தில் இருக்கும்போது, மாசி மாதத்தில் இருக்கும்போது மட்டுமே லக்னத்தை பார்க்க முடியும். இதில் சூரியனை வந்து கெடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி, ராகு, கேது இந்த மூணு பேரை தவிர மற்ற எந்த கிரகமும் சூரியனை கெடுக்க முடியாது. அப்போ சனியோ ராகுவோ கேதுவோ சூரியனோடு இணக்கமாக ரொம்ப நெருக்கமாக இல்லாத நிலையில் சூரியனின் பார்வையானது கண்டிப்பாக லக்னத்தை வலுப்படுத்தும், சிம்ம லக்னத்தை. இதில் சனி வீடு கொடுத்த சனி வந்து ஆட்சி உச்சங்கீது அடைஞ்சிருந்தார்னா, கும்பத்தில் இல்லாமல் துலாத்தில் உச்சமாக இருக்கிற நிலையில் உச்சன் வீட்டில் அமர்ந்த லக்னாதிபதி உங்களை பார்க்கிறார் அப்படிங்கிற அடிப்படையிலையும் லக்னம் வலுப்பெறும். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் நீச்ச பார்வையை மட்டுமே லக்னத்தின் மேல் பெற முடியுங்கிறது ஒரு வருத்தமான விஷயம்தான். இந்த இடத்துல தான் லக்னாதிபதியின் பார்வை ஒன்றுமே இல்லாமல் போகுங்கிற மாதிரி அமைப்பு. ஆனால் புதனும் சுக்கிரன் எப்போவுமே இணைந்திருக்கும் கிரகங்கள்ங்கிற அடிப்படையில் சுக்கிரன் ஒருவேளை மீனத்தில் இருந்து புதனும் அங்கிருந்து அப்போ லக்னாதிபதியின் பார்வையை லக்னம் பெறுகிறது என்றால் அது சிறப்பு. அல்லது புதனுக்கு சரியான நீச்சபங்கம் கிடைக்கணும். ஒன்று வீடு கொடுத்த குரு உச்சமாகி குரு புதனை பார்க்கணும், அல்லது ஆட்சியாகணும், அல்லது சந்திரகேந்திரம் வலுவாக இருக்கணும். அப்போ தான் வந்து புதனின் பார்வை இங்கே கன்னி லக்னத்துக்கு வலுவையும் தெம்பையும் தரும் அமைப்பாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா துலா லக்னம். இங்கே மேசத்தில் சுக்கிரன் இருக்கணும். பொதுவாக சுக்கிரனுக்கு செவ்வாய் வீடு பகை வீடுகள் அல்ல. மேசத்தில் இருந்தபடி லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துலையும் ஒரு வலுவான அமைப்பு தான். மேசத்தில் இருந்தபடி லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறாருங்கிறது. அப்போ இங்கே ஜாதகத்திற்கு லக்னம் ஒரு ஐம்பது சதவீத வலுவை பெற்று செயல்படும் திறன் மிக்கதாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயானவர் சிம்மத்தில் அதிநட்பு நிலையில் இருந்தபடி பார்க்கும்போது லக்னம் வலுப்பெறும், நாலாம் பார்வையாக பார்த்துருவார். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் எட்டாம் பார்வையாக பார்ப்பார். இங்கே லக்னாதிபதி வலுத்துட்டாரு, ஆனால் ஆறாம் இடத்துல வலுத்துட்டாரு, தன்னுடைய எட்டாம் பார்வையால் லக்னத்தை பார்க்கிறாருங்கிற அடிப்படையில் சில சிரமங்கள் தடைகள் இருந்தாலும் ஜாதகர் முன்னேறுவார். ரிஷபத்தில் அமர்ந்தபடி செவ்வாய் லக்னத்தை பார்க்கிறதும் சிறப்பு தான். ஆக விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் எங்கிருந்து பார்த்துட்டாருனாலும் ஒரே மாதிரியான பலன் தான், நல்ல பலன் மட்டுமே, நெகட்டிவ் இல்லை. லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கிறாருங்கிறது இங்கே முழுமையாகவும் தீர்க்கமாகவும் கிடைக்கிறது விருச்சிக லக்னத்துக்கு கிடைச்சிடும். தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானானவர் மேசத்தில் அமர்ந்தபடி, மிதுனத்தில் அமர்ந்தபடி, சிம்மத்தில் அமர்ந்தபடி லக்னத்தை பார்க்க முடியும். இந்த மூன்று வீடுகளில் மிதுனம் என்பது அவருக்கு ஒரு சராசரியான வீடு. ஆனால் அதுலேயும் ஒரு சூட்சுமம் ஒளிந்திருக்கிறது. உச்ச வீட்டை நெருங்கிவிட்ட நிலையில் இருப்பார். எப்படி பௌர்ணமிக்கு முந்தின நாளே சந்திரன் ஒரு முழு பிரகாசத்தில் இருப்பாரோ அதே மாதிரி உச்ச வீட்டை அடைந்து விட்ட குருவும் பிரகாசத்தில் தான் இருப்பார். குருவுக்கு ஏழாம் இடம் நிஷ்பலம்னாலும் கூட அதையும் தாண்டி ஒளி பொருந்திய பார்வையை லக்னத்தின் மேல் செலுத்த முடியும். அப்போ தனுசு லக்னத்திற்கும் விருச்சிக லக்னம் மாதிரியே தான் குரு எங்கிருந்து பார்த்துட்டானாலும் சிறப்பு தான். மேசமும் அவருக்கு சிறந்த வீடு, சிம்மமும் அதிசிறந்த வீடு. மிதுனத்திலும் உச்ச வீட்டை நெருங்கிவிட்ட வலுவோடே பார்வையை செலுத்துவாருங்கிற அடிப்படையில் குரு டிஸ்டர்ப் ஆகாத நிலையில் தனுசு லக்னத்தை பார்க்கறது கூடுதல் சிறப்பு.
மகர லக்ன ஜாதகர்களுக்கு லக்னாதிபதி சனி பகவான். இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் இருந்தபடி தன் நீச்ச பார்வையை லக்னத்துக்கு செலுத்த முடியும். இங்கே கண்டிப்பாக ஒரு நீச்ச பங்கு அடையணும், இல்லைன்னா அந்த பார்வையினால் பெரிய பலன் இல்லை. விருச்சிகத்தில் இருந்தபடி கடும் பகை பெற்ற நிலையிலும் மூன்றாம் பார்வையாக லக்னத்தை பார்க்க முடியும். இதுவும் பெரிய யூஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் கடகத்தில் இருக்கும்போது மட்டும் திக்பலம் அடைஞ்ச நிலையில் லக்னத்தை பார்ப்பாருங்கிறதுனால இது ஒரு சிறப்பு தான். என்னதான் பகை வீடாக இருந்தாலும் அங்கே அவருக்கு வலிமை உண்டுங்கிறதுனால அந்த பார்வை ஓரளவுக்கு வெற்றியை தரும். மேசத்திலோ விருச்சிகத்திலோ அமர்ந்தபடி அவர் பார்க்கும்போது செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். செவ்வாய் திக்பலம் பெற்றோ ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால் இந்த சனி பார்வை சிறப்பை தரும். கடகத்தை பொறுத்தவரை சந்திரனின் வலிமையை பொறுத்து சனி பகவானுக்கு கூடுதல் சிறப்பு தரும். இப்போ கடகத்தில் வந்து சனி இருக்கார், மகர லக்கணம். மீனத்தில் ஆட்சி பெற்ற குரு சனியை பார்க்குறார். சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமாக இருக்கார். யோசிச்சு பாருங்க. இப்போ இங்கே லக்னாதிபதியின் பார்வை முழு பவர். அவர் ஆட்சி உச்சம் பெற்றால் என்ன பலனை தருவாரோ அதே லெவலுக்கு பலனை கொடுத்துருவார். இதுதான் சூட்சமம். ஆக சனியின் பார்வை லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து கிடைப்பது ஒரு விதத்தில் சிறப்பு. மற்ற வீடுகள் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. மகரத்துக்கு செவ்வாய் வலுத்தால் மட்டும் அதை சிறப்பு என்று கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சனியை எங்கேயாவது இருந்து குரு பார்த்து சாந்தப்படுத்திட்டார்னா சனியின் பார்வை வலுவான பார்வையாக மாறிடும். கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் கடும் பகை வீட்டில் இருந்தபடி பார்க்கலாம். இங்கே சூரியனின் நிலை நன்றாக இருந்தாலும் வேறு சுபர்களின் தொடர்பு சனிக்கு கிடைத்து விட்டாலும் பார்வையின் வலு ஜாதகரை காப்பாற்றும் அளவுக்கு சிறப்பாக இருக்கும். தனுசில் அமர்ந்தபடி குரு சனி பகவான் பார்க்கிறது சிறப்பு. ஏன்னா இயற்கை சுபரோட வீடு, இந்த வீடு யாரையும் கெடுக்காத தன்மை கொண்டதுங்கிறனால குருவின் வீட்டில் குருவின் தொடர்போடு பார்ப்பது சிறப்பு. அதே மாதிரி ரிஷபத்தில் அமர்ந்தபடி பத்தாம் பார்வையாக பார்க்கிறது சம உச்ச வலிமையான பார்வை தான். இதில் யோசிச்சு பாருங்கள், மகர லக்கணத்துக்கு கடகத்தில் மட்டுமே ஒரு சிறப்பான பார்வையை கொடுக்குற சனி கும்பலக்கண ஜாதகர்களுக்கு மூன்று வீடுமே சிறப்பாக கொடுப்பார். தனுசிலிருந்து மூன்றாம் பார்வையாக இருந்தாலும் சிறப்பு தான், ரிஷபத்திலிருந்து பத்தாம் பார்வையாக இருந்தாலும் சிறப்பு தான், சிம்மத்தில் அமர்ந்தபடி திக்பலம் பெற்று பகை பெற்ற பார்வையாக இருந்தாலும் சிறப்பு தான். ஆக கும்பலக்கணத்துக்கு லக்கணத்தை சனி பார்த்து விட்டால் ஜாதகர் வலிமையானவராகி விடுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி குரு பகவான் கடகத்தில் விருச்சிகத்தில் அமர்ந்தபடியும் கன்னியில் அமர்ந்தபடியும் பார்க்க முடியும். இதில் கடகத்தில் ஒரு உச்ச வலிமையோடு இருந்து பார்ப்பார். ஸோ லக்னம் பூர்ணமான வலிமையோடு இருக்கும். விருச்சிகத்தில் அமர்ந்த போதும் அதிநட்பு நிலையில் இருந்தபடி பார்ப்பார். இதுவும் ஒரு சிறப்பாக இருக்கும். பட் கன்னியில் அமரும்போது அவருக்கு பிடிக்காத வீடு கூட அந்த இடத்துல அவருக்கு விசேஷமான பவரும் எதுவும் இல்லை அப்படிங்கிற போது அது ஒரு சுமாரான இயற்கை சுபரான குரு பார்க்கிறாருங்கிற அடிப்படையில் போயிடும். அப்போ கடகத்தில் இருந்தால் நூறு சதவீத வலுப்பெறும் லக்னம், விருச்சிகத்தில் இருந்தால் ஒரு ஐம்பது சதவீத வலுவையும், கன்னியில் இருக்கும்போது இருபத்தஞ்சு சதவீத வலிமையும் பெறும். இதுதான் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பதால் ஏற்படும் சிறப்பான அழு வலு. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கலாங்க, தப்பில்லை. அவர் பாவ கிரகங்களோடு சேராமல் ஒன்று ரெண்டு இயற்கை சுவர்களின் தொடர்புகளை வாங்கி லக்கணத்தை பார்த்துட்டார்னா நிச்சயமும் உங்கள் ஜாதகம் செயல்திறன் மிக்கதாக, வலுவுடையதாக, எதையும் தாங்கும் மனோதிடம் கொண்டதாக, போராட்டங்களை சந்தித்தாலும் வெற்றிகளை சந்திக்கும் திறன் உள்ளதாக மாறும். இது நிதர்சனமான உண்மை என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.